ஒழுங்கா ஓட்டம் மைக்கு சின்னத்தை நாட்டை காப்பாத்திக்க. இல்ல இந்திக்காரன் அடிக்கிறான் கூட்ட நான் சேர்ந்து வந்து உன்னை வெளுத்து விட்டுவேன். அடிக்கிறேன் அடிக்கிறேன், திரும்பின திசையெல்லாம் அடிப்பேன். நீ என்னை வெல்ல வச்சிரு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அதே ட்ரெயின்ல ஏறி போக வேணாம் எனக்கு. என் அன்பு பெற்றோர்களை, உங்க மகன் பேசுகிறேன் பாருங்க. மதம், சாதி, கடவுளை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி, மக்களின் நலனை பற்றி சிந்திப்பவனுக்கு மதம், சாதி, கடவுளை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. தேர்தல், தேர்தல் தம்பி, தேர்தல். எதுக்கு சிலிண்டர் விலை இருநூறு ரூபா படக்குன்னு ஒரு போன மாசம் குறைச்சிங்க? தேர்தல் தம்பி, தேர்தல், தேர்தல். வட இந்தியாவில் ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் வரும்போது நிதியமைச்சர் உட்கார்ந்து அவசர அவசரமா இருநூறு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தார்கள். ஏன்? தேர்தல் தம்பி, தேர்தல். அப்ப இருநூறு பொருள் வரிச்சுமை இருக்குது, மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் தெரிந்திருக்குது இல்ல? எதுக்காக விதித்தீர்கள்? இது கேள்வி தம்பி. நாங்கள் எழுப்ப வேண்டிய, நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி. காற்று வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், மலை வளம், கடல் வளம், இவற்றையெல்லாம் காக்கணும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை நம் மக்கள் கொடுக்கணும். அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இருக்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது இலவசம்ங்கிற சொல்லை ஒழித்து அதை பெற வேண்டிய ஏழ்மை வறுமை இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். ஒரு கனவு எந்ததிலே? தமிழ் தேசத்திலே, தமிழ நாட்டிலே அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். That's all your இவ்வளவுதான். இது உருவாக வேண்டும் என்றால், இதில் உனக்கு விருப்பம் இருந்தால் நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு, இந்த தேர்தலை ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி, என்னுடைய அப்பா மருத்துவர், ஆக சிறந்த மருத்துவர், முதுநிலை பொது அறுவை சிகிச்சை மருத்துவர், வல்லுநர். மக்களை பேரன்பு கொண்டு நேசிப்பதாலேயே இந்த கொளுத்துற வெயிலில் இந்த மகன் நிற்கிறார். இவரை நீ மறந்துட்டீன்னு வச்சுக்க, ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு காலம் நோய்க்கு மருந்து கொடுத்த, தேக நோய்க்கு மருந்து கொடுத்த எங்கள் தந்தை கார்மேகன் மருத்துவர் தேச நோய்க்கு மருந்து கொடுக்க அந்த மருத்துவ மேடை கூட்டி வந்திருக்கேன். ஒழுங்கா ஓட்டம் மைக்கு சின்னத்தை நாட்டை காப்பாத்திக்க. இல்ல இந்திக்காரன் அடிக்கிறான் கூட்ட நான் சேர்ந்து வந்து உன்னை வெளுத்து விட்டுவேன். அடிக்கிறேன் அடிக்கிறேன், திரும்பின திசையெல்லாம் அடிப்பேன். நீ என்னை வெல்ல வச்சிரு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அதே ட்ரெயின்ல ஏறி போக வேணாம் எனக்கு.